Dhoni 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 Dhoni.
Actually இன்னைக்கு வந்து ஜெயிப்பாங்களான்னு கொஞ்சம் டவுட்டில் தான் வந்தேன். Because நாங்கள் லாஸ்ட் மேட்ச் பார்த்தப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பிளே ஆஃப்ஸ் போகுமா போகாதான்னு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஜெயிக்கணும்னு ஒரு நம்பிக்கையில் தான் வந்தோம். நாங்கள் லாஸ்ட் டைம் மும்பை மேட்ச் வந்தப்பவும் லோ ஸ்கோரிங் தான், இப்பயும் அதே ஸ்கோரிங் தான். அதனால அடிக்கடி எல்லா மேட்ச்க்கும் வரலான்னு இருக்கோம். எல்லா மேட்சும் லோ ஸ்கோரிங் வந்து நம்மளே வின் பண்ணுறோம்ல. ஸோ அதுக்கப்புறம் துஷார் தேஷ்பாண்டே செம்ம. நான் அந்த கேட்ச்லாம் அவர் பிடிப்பாருன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
தலை இங்கே பார்த்தது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ எல்லாருமே அந்த ஃபீலிங்கில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஹோப்ஃபுல்லி பிளே ஆஃப்ஸ்க்கு திரும்பி வருவோம்னு நினைக்கிறேன். இங்கே
நாங்கள் மீட் பண்ணுறோம்.
Okay okay. CSK CSK.
பெரிய விசில் அடிங்கடா. CSK CSK CSK.
Bro, நான் வந்து Vellore district Gudiyatham. First match இதுதான். சென்னை சேப்பாக்கத்தில் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு மேட்ச்சு. நான் தோனியை பார்க்கணுன்னு நினச்சேன். தோனியை நல்லா பார்த்தேன். ஒரு பேட்ஸ் பண்ணுவார்னு நினச்சேன், அது முடியல. ஆனாலும் சிஎஸ்கே வின் பண்ணணும்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு மேட்ச்சில் வின் பண்ணணும். நான் பெட் கட்டிட்டு வந்திருக்கேன். 10,000 ரூபாய் வின் பண்ணணும்னு நினச்சேன் நான். ஆனால் வின் பண்ணிச்சு.
CSK CSK CSK. Dhoni Dhoni Dhoni.
Hi, I'm Punitha. So ஆக்சுவலாக இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தோனியை பார்க்க முடியல அவங்க அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. தோனிக்காக தான் எல்லா மேட்சும் நாங்கள் வரோம். ஆல்ரெடி நாங்கள் 3 மேட்சும் நாங்கள் இங்கே வந்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக நம்ம ஃபைனலில் வின் பண்ணணும். அதான் நம்ம எல்லாருடைய ஆசையுமே. கண்டிப்பாக வின் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
Hi MSD, I just specially came for you to see all the CSK game. You are always been a captain cool forever for us. We love you, Mahi.
Dhoni வரலனாலும் CSK வந்து விளையாடினது அண்ட் வின் பண்ணது ஆசமாக இருந்தது. பைசா வசூல் இன்னைக்கு வந்து பார்த்தது. And CSK win and 50th win match வந்து நான் இங்கேருந்து பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
Dhoni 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 Dhoni.
First bowling வந்து நல்லா பண்ணாங்க. சீமர்ஜித் இப்போ பவர் பிளேயில் 2 விக்கெட் எடுத்தாங்க. அப்புறம் எண்டிங்கில் அட்லீஸ்ட் 150 புஷ் பண்ணலான்னு பார்க்கும்போது அப்போ தேஷ்பாண்டே நல்லா ஓவர் போட்டு அதை பிரேக் பண்ணி கொடுத்தாரு. ப்ளஸ் பேட்டிங்கும் நல்லா கன்சிஸ்டிவாக விளாண்டாங்க. ஒன்றே ஒன்று தோனி வருவாருன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் சமீர் ரிஸ்வி திடீர்னு வந்துட்டார். அதுதான் கொஞ்சம் டிஸ்அப்பாயிண்டிங்காக ஆச்சு. தலை தரிசனம் எனக்கு கிடைக்கல.